அடுத்து அப்படியே மேலே டாப்புக்கு பாருங்க, வாண்டட்னு ஒரு மெனு இருக்கும். அதாவது நம்ம இணையதளத்தோட முகப்புல டாப்ல வாண்டட், அதுல கன்சால்டேட் வாண்டட்னு ஒன்று இருக்கும். இதுல கன்சால்டேட் வாண்டடுங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா இந்த கன்சால்டேட் வாண்டட்ல என்னென்ன வேலை இருக்கு பாருங்க. ஃப்ரெஷர்ல 23, office assistant, male, female, helper, accountant, data என்ட்ரின்னு என்னென்ன வேலை, எவ்வளோ வேலை வாய்ப்புகள், என்னென்ன ஏரியாவில் இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்கிற லிஸ்டோட கன்சால்டேட் டீட்டெயில். இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணி பார்த்தீங்கனாலே எங்கெங்கே என்னென்ன வேலை இருக்குதுன்னு அது மேலே கிளிக் பண்ணாலே வந்துடும். வித்தியாச வித்தியாசமான வேலை வாய்ப்பு இருக்கும். இதில் ஏதோ ஒரு வேலை உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஒரு சாம்பிள் இன்சார்ஜாக இருந்தால் சாம்பிள் இன்சார்ஜை கிளிக் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, வேகா இம்பெக்ஸுங்கிற கம்பெனியில் இருக்கு. 5 to 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. அருள்புரம் பள்ளர் ரோட்ல இருக்கு இந்த நிறுவனம். 25,000 29,000 சம்பளம் கொடுப்பாங்க. என்டைஸ் கார்மெண்ட்ஸில் இருக்கு. அவுட் சைடு யூனிட் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற 1 to 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. நல்ல சம்பளம், 28,000 32,000 சம்பளம். இந்த மாதிரி அந்த வேலை வாய்ப்புல டீட்டெயிலாக நீங்கள் பார்த்துக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த வாண்டட்ல கன்சால்டேட் வாண்டட்ல இருக்கிற டீட்டெயில். அடுத்து அந்த வாண்டட்லேயே பாருங்க, ரீசன்ட் ஜாப்ஸ்ன்னு இருக்கும். இந்த ரீசன்ட் ஜாப்ஸை கிளிக் பண்ணி பாருங்க, என்னென்ன வாண்டட் ரீசெண்டாக வந்தது, வேகா இம்பெக்ஸ் இதெல்லாம் பார்த்தா அந்த சர்ச்சுக்குள்ளே இருக்கிறனால வருது. இந்த சர்ச் நீங்கள் தூக்கி விட்டீங்கன்னா வராது. மேலே போய் இதுக்குள்ள ஃபில்டரில் இருக்கும், செலக்ட் கேட்டகரின்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சர்ச் கொடுத்தீங்கன்னா ஜென்ரலாக இருக்கிற வாண்டட் வந்துடும். இதுதான் ரீசெண்டாக வந்த வாண்டட். இந்த ரீசெண்டாக வந்த வாண்டட் பார்க்குறதுல என்ன பெனிஃபிட்னா, இப்போ ரெகுலராக ஜிவிஎஸ்ல வேலை தேடிட்டு இருப்பீங்க. டெய்லி 5 வேலை 10 வேலைன்னு டெய்லி GVS புதுசாக வந்துட்டே இருக்கும். புதுசாக வந்த வேலை வாய்ப்பு மட்டும் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த ரீசெண்ட் ஜாப்ஸை பார்க்கலாம். எங்கே இருக்கு? வாண்டட்ல ரீசெண்ட் ஜாப்ஸ். இப்போ அதை கொடுத்துட்டீங்கன்னா என்னென்ன வேலை வாய்ப்பு புதுசாக வந்துச்சு அப்படிங்கிறது அப்படியே லிஸ்ட் இது போயிட்டே இருக்கும். இதில் ப்ரௌஸ் மோர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அடுத்து மறுபடியும் லிஸ்டான 10 வேலை வந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் சுற்றி ரீசெண்டாக வந்த வேலை வாய்ப்புகளை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். மறுபடியும் ப்ரௌஸ் மோர் கொடுத்தா மறுபடியும் அடுத்த 10 வேலை இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். ரைட், அடுத்து இந்த மெனுவோட அடுத்த லிஸ்ட் பாருங்க.